அடுத்தது துலாம் ராசி சொல்லுங்க ஐயா.
இனிமே தான் ஆட்டமே ஆரம்பம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. இன்னலும் துன்பமும் வம்பும் தும்பும் வழக்கும் வீணான விவாதங்களும் வாத விவாதங்களும் வம்பு தும்பு வழக்கையும் நஷ்டப்பட்டவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இல்லாம இறங்கி என்னடா இது ஒரு வாழ்க்கைன்னு கடவுளே நிந்தனை பண்ணி தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் வந்துட்டு போயிருக்கிறவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. சதி வேலை உங்களுக்கு நடந்திருக்கும், ஆனா அது விதி. நீ சதி வேலை பண்ணால்தான் நீ உயிரோடையே இருந்திருப்ப. நகையும் அடமானத்துல இருக்கும், மண்ணையும் விற்ப பொண்ணையும் விற்ப, மனைவி மக்களுக்குள்ள சண்டை சச்சரவு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு நேரங்காலங்கள். இப்படி ஒரு துன்பத்தை அடைச்ச துலாம் ராசிக்காரங்க வரக்கூடிய ஏப்ரலுக்கு மேல அடுத்த அஞ்சு ஆண்டுக்கு குறையே வராது. தொட்டது விளங்கும், குளந்தலைக்கும் கொற்றவனுக்கு திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யோக தசை நடக்கக்கூடிய நேரத்துல இவங்க ஏன்னா துலாம் ராசியிலிருந்து ராகு கேது ஆன்டி கிளாக் வைஸா கிளாக் வழியா சுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது மாற்று பாதையில சுத்திக்கிட்டு இருக்கோம். எல்லா கிரகமும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு தான் சுத்தும். ஆனா ராகு கேது ஒன்று பன்னெண்டு அப்படி பதினொன்று வாக்கில் சுத்திக்கிட்டு வரும். அப்ப துலாம் ராசியிலேருந்து ராகு கேதுவோடைய பெயர்ச்சி குப்பமேடும் கோபுரமாகும், மண்ணும் பொன்னாகவும். இழந்த நஷ்டத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. ஆனால் அந்த இழந்த நஷ்டத்துக்கு அம் ஒரு முப்பது லட்சம் செலவு பண்ணியிருந்தா ஐம்பது லட்சம் வரும். அப்படி வரக்கூடிய நேரம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏறுமுகம்தான். சுக்கிரனை வழிபடணும். மகாலட்சுமி போட்டோவை வெள்ளிக்கிழமை வச்சு தலை வணங்கி வழிபடணும். லக்ஷ்மி குபேரனை பார்க்கணும். டைம் கிடைச்சா சென்னையில பெருங்குளத்தூர்ல லக்ஷ்மி குபேரன் கோயில் இருக்கு, ரத்தன மங்கலத்துல. அந்த ரத்தன மங்கலத்துல லக்ஷ்மி குபேரனை வெள்ளிக்கிழமை வழிபட்டு வந்தா பணங்காசு தேரும், நோய் போச்சு, பேய் போச்சு, கஷ்டம் போச்சு, தன்னுடைய தொந்தரவுகள் போய் சூப்பராக வருவீங்க துலாம் ராசி நேயர்கள்.
துலாம் ராசிக்காரர்கள் வந்து இந்த வருஷத்துல பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் மைண்ட் செட்ல இருந்தா அவங்களுக்கு நல்லா போகுமா?
ஒரு சாதாரண ஒரு பொட்டி கடை வச்சான்னா அது ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் ஆகிடும்.
ம்
சாதாரண ஒரு பூக்கடை வச்சா அது பெரிய கடையாக வந்துடும். இப்படி தொட்டதெல்லாம் இனிமே தான் விளங்கும். ஆனால் லா படிச்சிருக்க வேண்டிய ஜாதகம் துலாம் ராசிக்காரங்க.
ம்
அந்த லா படிச்சிருந்த ஜாதகத்திலையும் தேவையில்லாதவர் வம்பு தும்பு வழக்கம் இவங்க வாழ்க்கையை வந்து எதிர்விளைகளாக மாற்றி கொடுக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்க மன ஆம்பளைங்க மனைவிக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க. அந்த பண்ணனால தான் இவங்களுக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சோ இந்த ரெண்டு வருஷமும் கஷ்டப்படுவாங்க. ஆனால் பெண்கள் புருஷனுக்கு துரோகம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் கஷ்டப்படுவாங்க. நான் பண்ணது தப்புன்னு உணர்ந்து அவங்கவுங்க மனைவியை அற்புதமான அன்பா பண்பா இருந்தாங்கன்னா தான் ராஜா தான் ராணின்னு சொல்லி இருந்தாங்கன்னா இனி வருங்காலத்தில் தாம் பிள்ளைங்களுக்காக உழைப்பாங்க, தன்னுடைய கல்ச்சருக்காக உழைப்பாங்க. நாட்டாமையாக இருக்கலாம், நீதி சொல்லக்கூடிய நாட்டாமையாக இருக்கலாம். அப்படியாப்பட்ட தருணம்லாம் இனிமே தான். துலாம் ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் முடிச்சா தான் யோகம். கல்யாணம் முடிக்காத வரைக்கும் யோகமே கிடையாது. கல்யாணம் காட்சி முடியாதவனுக்கு கல்யாணம் நடக்கும். அற்புதமான நேரம். துலாம் ராசிக்கு நேர் வீடு ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு அதிபதியும் சுக்கிரன், துலாம் ராசிக்கு அதிபதியும் சுக்கிர பகவான். சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் வந்திருக்கனால ஒரு நல்ல இணைவு இருக்கு. இனி லைஃப் சேஞ்ச் ஆகும். அற்புதமாக வாழக்கூடிய தன்மை உண்டு.
துலாம் ராசிக்கு தோஷம் ஏதாச்சும் இருக்கா?
சொல்லப்போனால் துலாம் ராசிக்காரனுக்கு கேது தோஷம்னு ஒன்று இருக்கும்.
ம்.
சனியோடைய ஆதிபத்தியத்தில் அஷ்டம சனி முடிஞ்சு, சனி பகவானுடைய ஏழரை சனி முடிஞ்சு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் ஆயிருந்திருக்கும். ஆனால் துலாம் ராசிக்கு கேது பகவான் தோஷம் போனனால இனிமே நல்லா இருப்பார். ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இன்னைக்கு கேது பகவான் கன்னி ராசியில் இருக்கிறாரு. அதனால யோகம்தான். தாம் பிள்ளைங்களை விட்டுட்டு காசியோ ராமேஸ்வரமோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ இங்க போய் தஞ்சம் அடைஞ்சு தவ வலிமையை கத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய சாமிகளை வழிபட்டுக்கிட்டு தீர்த்தத்துல உண்ண உனக்கூட உணவு இல்லாம தாம் துணியை துவைக்கிறதுக்கு ஒரு உதவி ஒத்தாசை இல்லாம ஒரு சந்நியாச கோல வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறவன் தான் அகோரி. அந்த அகோரின்னு கேட்கறது கடவுளுக்குடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா எடுத்தாத்தான், அவனுடைய சக்திகளை எடுத்தாத்தான் அகோர தன்மை வரும். அகோரின்னு கேட்கறது ருத்ரன், சிவபெருமானுடைய மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன். அந்த சிவபெருமான் மார்பில் இருக்கக்கூடிய ருத்ரன் தன்னிச்சையா இருந்து தனியா இருந்து தவங்களை மேற்கொண்டு தன்னை ஒருமுகப்படுத்தி தன்னுடைய மூலாதாரத்தை ஓப்பன் பண்ணி சுவாதிஷ்டான மணிப்புரகம் அதாவது விசுத்தியை ஆக்டிவேட் பண்ணி தான் மூன்றாவது சுழிமுலையில ஏற்பட்டு தன்னுடைய விந்த நொந்து போகாம தான் விந்த மு பின்னாடி முதுகுல ஏத்தி மூளையில எடுத்து தான் மூக்கு உதாத்து தன்னுடைய நெற்றி கண்ணுல நிறுவி தவ வலிமை பண்ணி சாப்பிடாம தவம் செஞ்சு தன்னையே ஒருமுகமாக்கக்கூடியவன் தான் அகோரி.
இப்போ நீங்கள் சொல்லும் போதே வந்து எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ வந்து தான் குடும்பத்துங்களே விட்டுட்டு தான் ஆசை பாசைகளை விட்டுட்டு தான் வந்து அகோரியா ஆகிறதுக்கான வழிமுறைகளை வந்து பின்பற்றிட்டு வராங்க.
ஆமா
இப்போ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் சேர்ந்த ஒரு கலையரசன் நடன பயிற்சி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பறைய இசையெல்லாம் வந்து வாசிக்கிற ஒருத்தர், இப்போ நான் தான் நான் ஒரு அகோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை வருஷத்துல எனக்கு வந்து ஏழு வயசுல நெற்றிக்கண் திறக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சொல்றேன், அவன் யாருன்னு சொல்றேன்.
அவருடைய தன்மை என்னன்னு சொல்றேன், என்ன நடந்திருக்கும், எப்படி தான் அகோரின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சொல்றேன். ஒரு மனுஷன் அகோரியாவே ஆக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவன் யாராலையும் அகோரி ஆக முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆணும் பெண்ணும் நான் அகோரி, நான் அகோரி பாபாவை வழிபடுவேன் வேணாம்னு சொல்லலாம். அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டு நாலு விதமான மந்திரங்களை உள்ளடக்கி தன்னை அகோரின்னு பிரதிபலிக்கக்கூடிய செய்யலாம். அப்படித்தான் அவன் செய்ய முடியும். அகோரி ஆக முடியாது. தமிழ்நாட்டில் பிறந்தவன் யாரா இருந்தாலும் அகோரி ஆக முடியாது. வடநாட்டில் பிறந்து தான் குடும்பத்தை பற்றற்று, தான் குடும்பத்துல அடி வாங்கி உத வாங்கி ஊருக்குள்ள அடி வாங்கி உள்ளூருள்ள இருக்காம வெளியூர்ல போயிட்டு சாமியேன்னு கடந்திருக்கும் போது அவன் தலைமுடி ஜட உழுது. அந்த ஜட உளுந்த உடனே அவனுக்குள்ளேயே ஞானம் கிடைச்சிருது. இரவு பகலை பார்க்கறான், இரவு பகலை நாயவும் பார்க்கறான், பேயவும் பார்க்கறான். பார்த்து அவனை ஒன்றும் பண்ணாம அந்த நாயவும் வசியம் பண்ணி பேயவும் வசியம் பண்ணி தன்னை ஒருமுகப்படுத்தி குளிக்காம பல்லு விளக்காம பசியும் பட்னியும் இருந்து பக்குவமானவன் தான் அகோரி. நூத்துக்கு நூறு தமிழ்நாட்டில் யாரும் அகோரி ஆக முடியாது.
ஐயா, நீங்க சொல்றதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு அகோரி வந்து நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் தான் அகோரி அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றீங்க. ஆனா இப்ப இந்த கலையரசன் அகோரி அப்படின்ற வந்து என்னால சூனியம் வைக்கவும் முடியும், என்னால ஒருத்தனை அழிக்கவும் முடியும், ஒருத்தனை வந்து காக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஒருத்தன் சாவுறதை வந்து என்னால வந்து நேருக்கு நேராக என்ன தீர்மானிக்க முடியும், அவங்க நெத்தியில வந்து டேக் தொங்குது, அவங்களோட வாழ்வார அவங்க வாழ்வக்கூடிய நாட்கள் வந்து அவங்க டேகா என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது வந்து எந்த அளவுக்கு உண்மை?
இது பொய். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை செத்துருவான்னு சொல்லி சொல்லக்கூடாது. இதுதான் பிரம்மன் கொடுத்த சூட்சமம். மரணத்தை கணிக்கலாம், மரணத்தை கண்டம் சொல்லலாம். நீ இறந்துருவ, நீ தொந்தரவாயிரும், உன் தொலைவேன்னு சொல்லவே முடியாது யாராலையும். அவன் முதல்ல அகோரியே கிடையாது. அவனுடைய தன்மையை சொல்றேன். ஒரு மனுஷன் ஒரு மக்களை வாழ வைக்கிறதுக்கு தான் அகோரி. ரீக் யஜுர் சாம அதர்வதம் வேணாம் படிச்சா தான் அகோரியா முடியும். அதர்வன வேதம் காளியோடைய மந்திரம், சிவனுடைய மந்திரம், சிவனுடைய சோத்திரத்தையும் சிவ தர்மத்தையும் சிவ புராணத்தையும் சிவ வித்தையும் தெய்வத்தை உள்ளடக்கி உள்ளங்கால்ல இருந்து உச்சி வரைக்கும் சுழிமுலையில இருக்கக்கூடிய அளவுக்கு மந்திரங்களை பாவிச்சு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் அகோரி. அறுத்துக்க முடிந்து முடியாததை தன்னுடைய விபூதினால, தான் வச்சிருக்கக்கூடிய விபூதினால ஒரு எரிக்கை இலையில விபூதியை மடிச்சு மடிச்சு சொல்லக்கூடிய மந்திரம் சரளமா சொல்லணும், உக்ரம் ஏறணும், அந்த மந்திரத்துக்கு சக்தி வரணும். சாதாரண இந்த முட்டை ஒரு உயிர் இருக்கு, இந்த உயிரை போக வைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய மந்திரத்துல இந்த முட்டை அழுகி போகணும், முட்டை களைஞ்சு போகணும், கரு களைஞ்சு போகணும். அப்படி உருவெடுத்து அந்த பொருளுக்கு மந்திரத்தை கொடுத்து மந்திர தீட்சை கொடுத்து பலன் கொடுத்து அந்த விபூதியை பூசுனா ஐசியூல இருக்கக்கூட வெளியே வரணும். அவன் வெளியே வந்து நீ தான் என் தெய்வம்னு சொல்லணும். அப்படி வாழ வைக்கிறதா அகோரியோடைய வேலை. ஒருத்தனை அழிக்கிறது அகோரி வேலை கிடையாது. அப்படி அழிக்கிறது அகோரியே கிடையாது. வடிவேலு சொல்லுவோம் பாருங்க, நானும் ரவுடி நானும் ரவுடின்னு. அந்த மாதிரி சொல்லக்கூடாது. வாழ்க்கையை வாழ வைக்கணும், துன்பப்படுறவனை வாழ வைக்கணும், கஷ்டப்படுறவனை வாழ வைக்கணும், கடன், நோய், பயம், சத்துரு, எதிரி அவனை வாழ வைக்கிறதா அகோரியோட வேலை. அகோரிக்கு அடுத்துதான் சித்தர், பித்தன், ரிக், சொல்ல போனா ரிஷிகள். இவங்களை உள்ளடக்கி திருவண்ணாமலையிலையோ ராமேஸ்வரமோ காசியோ கங்கோத்திரியோ யமுனோத்திரியோ கேதார்நாத்தோ பத்ரிநாத்தோ ரிஷிகேசியோ ஹரித்துவாரோ தவம் செய்யணும். ஓடுற ஆத்துல குளிக்கணும், நிக்கிற குளத்துல குளிக்கணும், மலையில தவம் செய்யணும், கடற்கரையில தவம் செய்யணும். ஆறு ஓடுற இடத்துல தவம் செஞ்சா தனக்குள்ள ஒரு ஆற்றல் கிடைச்சிரும், தனக்குள்ள ஒரு தைரியம் கிடைச்சிரும். அந்த தைரியத்தை தப்பா பயன்படுத்தக்கூடாது. வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த உடம்பு. இந்த ஜட உடம்பு எப்ப வேணா என்ன வேணா நடக்கும். தற்பெருமை, தன்னா தான் தான் நான் தான் சொல்லி ஆணவத்துல இருந்தா அழிஞ்சு போயிரும். ஒருத்தனை அழிக்கிறது ஈஸி, படிக்கிறது ஒன்று ஒரே படிப்பு தான். அதாவது மந்திரவாதி மாந்திரிகவாதின்னு ஒரு படிப்பு. மந்திரவாதி இந்த ட்ராக்கு, மாந்திரிகவாதி இந்த ட்ராக்கு. மந்திரவாதி அவன் ஒரு மந்திரவாதி, மாயாஜால வித்த தொந்தரவு தொலை பண்ணும் படிக்கக்கூடியவன், கறி மீன் முட்டையை சாப்பிட்றவன். ஆனால் இங்க மாந்திரீக சித்தன், நீ உன்னை அழிக்கணும் கேட்கணும், நான் வாழ வைப்பேன், அழியப்பட்டவனை நான் வாழ வைப்பேன்.